AANAI ADIYINIL அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பலகலசத்துடன் மனையிற் புதைத்த வஞ்சனை இதனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவை காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் அஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதூதாலனை கண்டார் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் வீட்டலறி மதிகேட்டோட படியினில் மூட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கைகால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு.